Hi friends, welcome back HouseWifeTamil channel. இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மக்கிட்ட இருக்கிற த்ரெட் பேங்கிள் கலெக்ஷன்ஸ், அதாவது புதுசாக ட்ரெண்டிங்கில் ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கிற த்ரெட் பேங்கிள் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்க்க போகிற எல்லா கலெக்ஷனுமே ஃபோர் செட் பேங்கிள்ஸ், அதாவது கார்னர் பேங்கிள்ஸ் சொல்லுவோம். Four set full kundan stone தான், சரிங்களா? ஸோ அந்த கலெக்ஷன் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஒவ்வொரு கலெக்ஷனுமே பார்த்துடலாம். எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி யூனிக் டிசைன்ஸில் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாமே பார்க்கலாம், ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கலெக்ஷன் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து square model, square shape four set bangle. இது வந்து நம்ம மற்ற எல்லா பேங்கிளோடுமே நம்ம என்ன பண்ணிக்கலாம், இது கார்னராக போட்டு நம்ம வந்து வேர் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு dark orange colour friends. So பார்க்க ரெட் கலர் மாதிரி இருக்கும், பட் இது ரெட் கிடையாது, டார்க் ஆரஞ்சு கலர், சூப்பராக இருக்கும், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு க்ரீன் கலர் பேங்கிள். ஸோ இது வந்து க்ரீன் வித்து எல்லோ, சரிங்களா? இது வந்து ஸ்கொயரு ஐ ஷேப் மாதிரி நம்ம வந்து ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி பண்ணியிருக்கோம். இது வந்து நிறைய பேருக்கு வந்து பிடிச்சிருந்தது, நிறைய வாட்ஸ்அப் என்கொயரி வந்து வந்தது. ஸோ ஒரு சூப்பரான கலெக்ஷனு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இது எல்லா கலெக்ஷனுமே ஃபுல்லாக பாருங்கள். ஸோ நம்ம சேனல் தான் ஃபஸ்ட் டைம் வந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட பேஜ் பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்டாகிராமில் ரதி த்ரெட் பேங்கல் அப்படின்னு நம்மளோட பேஜ் இருக்குது, ஃபேஸ்புக்லேயே இருக்குது. நீங்கள் அங்கேயும் சர்ச் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ அங்கேயும் நீங்கள் பார்த்து ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இலை மாடல், இது leaf model, red colour, dark red, உண்மையிலே சூப்பராக இருக்கும். நம்ம பட்டு saree அப்படிலாம் சுடிதாரு நிறைய பேங்கிள்ஸ் போட முடியாதவங்க இந்த மாதிரி வந்து ஃபோர் செட்டில் இல்லை ரெண்டு பேங்கிள் இந்த மாதிரி வந்து நீங்கள் வேர் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு bottle green, dark green, bottle green colour with வந்து ஒயிட் குந்தன் ஸ்டோன், சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் கார்னர் பேங்கிளாகவும் யூஸ் பண்ணலாம், அப்படி இல்லைனா சிங்கிள் பேங்கிளாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வேறு அதாவது கண்ணாடி பேங்கிள்ஸ், இப்போ நம்ம கிளாஸ் பேங்கிள்ஸ் எல்லாம் இருக்குது, இல்லை ரெயின்ட்ரா பேங்கிள்ஸ் இருக்குன்னா அதோட மிக்ஸ் பண்ணி பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து royal blue. So royal blue இது வந்து இந்த இதுவுமே வந்து எல்லாமே நமக்கு ப்ரீமியம் குவாலிட்டி தான். இதுவுமே சூப்பராக இருக்குது. இந்த ராயல் ப்ளூக்குமே நிறைய என்கொயரி வந்து வந்தது. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸு. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வந்து எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் இருக்கும். ஏன்னா ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நம்ம வந்து ஹோல்சேலில் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தான் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு trending கலெக்ஷன், trending கலர்னு சொல்லலாம், பர்பிள் கலர். ஸோ நிறைய பேருக்கு இது வந்து பர்பிள் கலர் வந்து பிடி பிடி பிடிச்சிருக்கு. ஸோ நிறைய பேர் வந்து இது வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க பர்பிள் கலர்.
ஸோ இது வந்து ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ இதுவுமே நீங்கள் இப்போ இது பர்பிள் கலர் இருக்குன்னா இது வேறு ஏதோ கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணியும் போடலாம். அப்படி போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இல்லை ரெண்டு ரெண்டு பேங்கிளாக போடும்போது நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கோல்டன் கலர். ஸோ நம்ம வந்து கோல்டன் கலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாருக்குமே பிடிக்கும். இது வந்து எல்லா பேங்கிளோடுமே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் அடுத்து ஒரு எக்ஸாம்பிளுக்கும் மிக்ஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கோல்டன் வந்து நம்ம சிங்கிள் பேங்கிள் ஒரே ஒன்று எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே யூஸ் பண்ணலாம். Saree, churidar இந்த மாதிரி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது வந்து டைமண்ட் ஷேப்பு, ஓகேங்களா? ஸோ டைமண்ட் கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. ஸ்கொயரு, டைமண்டு, லீஃபு, அதுக்கப்புறம் மற்ற டிசைன்ஸ் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமைஸும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கோ அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா pink colour friends. So baby pink நிறைய பேருக்கு பேபி பிங்க் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். So baby pink colour sizes பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு டூ டூலேருந்து டூ டென் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ நீங்கள் வந்து ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்க சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இது. இது வந்து single hand bangle, four set single hand, ஓகேங்களா? ஸோ இது வந்து dark brown with dark maroon, brown சொல்ல முடியாது, டார்க் மெரூன் வித் வந்து இந்த செம்மண் கலர் இருக்கு இல்லைங்க, அந்த மாதிரி வித் ஒயிட் கலர். ஸோ இது ஒரு செட்டு. இது வந்து அடுத்த செட்டு நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இந்த கலெக்ஷனும் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் வந்து வாட்ஸ்அப் பண்ணி ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஃபஸ்ட்டு செட்டே வந்து செராமிக் கோல்டு. இது வந்து இருக்கிறதுலே இந்த ப்ராடக்ட்ஸு வந்து நமக்கு ரா மெட்டீரியலே காஸ்ட்லியான ப்ராடக்ட்டு. இது வந்து நமக்கு கோல்டு கலர் இது. ஸோ உண்மையிலே சூப்பராக இருக்கும். இந்த இந்த செராமிக் கோல்டுமே நம்ம எல்லா இதுக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பேர்ல், நமக்கு வந்து ஒரு பேர்ல் மாதிரியும் இருக்கும், ப்ளஸ் வந்து கோல்டு மாதிரியும் இருக்கும். இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு மிக்ஸ் பண்ணி காட்டுறேன். ஸோ பாருங்கள், அந்த டார்க் ஆரஞ்சு கலர் ஸ்கொயர் ஷேப்பும் வித் இந்த ஸ்கொயரும் வந்து நான் மிக்ஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இது மாதிரி நமக்கு ஒரு கேரளா saree இல்லைனா பட்டு saree எல்லாம் இருக்குன்னா அதோடு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி போடும்போது ஸோ ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? ஒரு சூப்பரான collection, premium quality plus affordable price. வேறு எந்த இதுலுமே கொடுக்க முடியாத ப்ரைஸில் தான் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ஆன்லைனில் எல்லாத்துக்குமே நீங்கள் ப்ரைஸ் செக் பண்ணிவிட்டு கூட வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒயிட் கலரு. ஒயிட் கலரும் நம்ம கோல்டு மாதிரி தான், கோல்டு கலர் மாதிரி தான். எல்லா கலரோடுமே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லா வெரைட்டி பேங்கிள்ஸோடுமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் சும்மா லைட்டாக எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரு க்ரீன் கலரோட மிக்ஸ் பண்ணுறேன். க்ரீன் டைமண்ட் ஷேப் அது. ஸோ க்ரீன் டைமண்டும் இந்த ஒயிட் ஸ்கொயரும் மிக்ஸ் பண்ணுறேன் பாருங்கள், செம்ம அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம மிக்ஸ் பண்ணியும் போட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் ரெண்டு செட்டு பேங்கிள் வாங்கி உங்கள் சாரீக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி மேட்ச் பண்ணிக்கலாம். ஒயிட்டு இது கோல்டு வந்து நம்ம எல்லாருக்குமே மேட்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். இதிலே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இதில் ரெண்டு டிசைன் மிக்ஸ் பண்ணி வர மாதிரி இருக்கும் இந்த பாட்டில் க்ரீனில். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா pink colour square. So square பார்த்தோம் இல்லைங்களா, கோல்டு இதில் எல்லாத்துலேயுமே வந்து diamond shape, full full kundan work. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஃபுல் குந்தன் ஒர்க் ப்ளஸ் வந்து சில்க் த்ரெட் யூஸ் பண்ணி தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இதுவுமே நான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு பேங்கிளோட நான் மிக்ஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், செம்மையாக இருக்கும். ஸோ என்ன கலர் நம்ம எடுக்கலாம் மிக்ஸ் பண்ணுறதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு க்ரீன் கலர் எடுக்கலாம். So green with pink mix பண்ணாலும் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், நான் அதை வந்து இது இப்போ இது ரெண்டுமே எடுத்திருக்கேன். ஸோ மிக்ஸ் பண்ணுறேன். ஆனால் ரெண்டுமே கொஞ்சம் வேறு வேறு டிசைன் தான். அது வந்து மூன் ஷேப்பும் இருக்கும், ப்ளஸ் வந்து ஸ்கொயர் ஷேப் இருக்கும். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸோ வேறு லெவல் செம்ம அழகாக இருக்குது. இந்த மாதிரி பார்க்கும்பொழுது மிக்ஸ் பண்ணி போட்டிங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும். ஸோ இதுவுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எடுத்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா நீங்களே மிக்ஸ் பண்ணி கஸ்டமைஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னாலும் நானும் கஸ்டமைஸும் பண்ணித்தரேன். நீங்கள் ட்ரெஸ்ஸு பிக்சர் இது மட்டும் நீங்கள் சென்ட் பண்ணிங்க அப்படின்னா இது பண்ணலாம். அதே மாதிரி நம்ம பல்க் ஆர்டர்ஸும் எடுத்துகிட்ருக்கோம். நம்ம இந்த நவராத்திரி ஆர்டர்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, ரிட்டன் கிஃப்ட்ஸ்க்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரியும் வந்து எடுத்துகிட்ருக்கோம். ஸோ அதுக்குமே நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ இது வந்து கோல்டு ஸ்கொயர் ஷேப். இந்த ஸ்கொயர் வந்து எதுக்காக எல்லா கலர்லையும் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கொயர் வந்து நம்ம போடும்போது ரொம்ப நீட்டாக இருக்கும். எல்லா பேங்கிள்ஸ்க்கும் எல்லா வெரைட்டி பேங்கிள்ஸ்க்குமே நம்ம வந்து அதை பேர் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப நீட்டாகவும் இருக்கும், டீசெண்டாகவும் இருக்கும். ஸோ இது வந்து கோல்டு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா எல்லோ கலர். ஸோ இது வந்து லெமன் எல்லோ. ஸோ நிறைய பேருக்கு லெமன் எல்லோ பிடிக்கும். இதோட மிக்ஸ் பண்ணி நம்ம போட்டாலும் ரொம்ப அழகாக இருக்கும். Lemon yellow with green mix பண்ணாலும் நல்லாயிருக்கும், ரெட் மிக்ஸ் பண்ணாலும் நல்லாயிருக்கும், ஆரஞ்சு மிக்ஸ் பண்ணாலும் நல்லாயிருக்கும். ஸோ சைஸஸ் வந்து நமக்கு டூ டூலேருந்து டூ டென் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வாட்ஸ்அப் பண்ணியே ஆர்டர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட பேஜ் வந்து இன்ஸ்டாகிராமில் ரதி Thread bangles இருக்குது. ஸோ கண்டிப்பாக அதில் போயிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு bottle green leaf model. So green leaf மாடல்னாலே பயங்கர சூப்பராக இருக்கும். ஸோ இது பாருங்கள். ஸோ இந்த வந்து இந்த பேங்கிள்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கலர் ஃபேட் ஆகாது, ரொம்ப நாளைக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸோ பர்பிள் கலர்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸை என்ன பண்ணுங்கள் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இன்னொரு ஒரு மினி ப்ரைடல் செட்டாக வந்து நான் அடுத்த வீடியோவில் வந்து போடுறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட ஜிமிக்கிஸு, ஹேர் கிளிப்ஸு, அப்புறம் saree pins இது எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கடா பேங்கிள்ஸு. ஸோ சிங்கிள் சிங்கிளாக வந்து நம்ம வேர் பண்ணிக்கலாம். அப்படின்னா ப்ரைடல் செட்டுக்கு எடுத்து நம்ம வேர் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே பாருங்கள், ரெண்டு ரெண்டு பேங்கிள். ஸோ இந்த இதோட ப்ரைஸு இப்போ ரெண்டு ரெண்டு பேங்கிளாக யூஸ் பண்ணுறதும் பண்ணிக்கலாம். இல்லை இதோட ஒரு மினி ப்ரைடல் செட்டு அந்த மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம மினி ப்ரைடல்லாம் இப்போ நம்ம மேரேஜ் ஃபங்க்ஷனு இந்த மாதிரியெல்லாம் நம்ம பர்த்டே அந்த மாதிரியும் நம்ம வாங்கி குழந்தைங்களுக்கும் வந்து நம்ம Thread bangles எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கும் கஸ்டமைசேஷன் வேணும் அப்படின்னா மறக்காமல் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் thanks for வாட்சிங் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லிமிட்டெட் ஸ்டாக்ஸ் வந்து அவைலபிள். அதே மாதிரி உங்கள் நீங்கள் ட்ரெஸ்ஸு பிக்சரு இந்த மாதிரியெல்லாம் கூட நீங்கள் saree பிக்கு அனுப்பிட்டு இதுக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு நான் வந்து நானும் சஜஸ்ட் பண்ணுவேன். உங்களுக்கு வேறு ஏதாவது மாடல்ஸ் பிடிச்சிருக்கு, டிசைன்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் ஸோ அதையுமே கொடுத்து நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப ப்ரீமியமான குவாலிட்டியில் ஸோ அஃபோர்டபுள் ப்ரைஸு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஃப்ரெஷ்ஷாக வந்து உங்களுக்கு மேக் பண்ணி உங்கள் கைக்கு வந்து சேரும். கரெக்டாக உங்களோட சைஸஸ் வந்து சொல்லி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் பேஜு ரதி த்ரெட் பேங்கிள்ஸ்னு இருக்கும். ஸோ அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you. Okay, bye bye. So video வந்து ஸோ அடுத்த வீடியோ மறக்காமல் பாருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து அப்டேட் பண்ணுறேன். பாய், thanks for வாட்சிங்.